தேவேந்திர குல வேளாளர் என்று மற்ற பள்ளர், குடும்பர், காலாடி, மூப்பன் எல்லாம் தேவேந்திர குலத்தான் எல்லாம் நீங்கி இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒரே பெயர் தான் இருக்குது கெசட்டில். ஆனால் இன்றைக்கும் நம்ம மக்கள் அஞ்சு பத்து சதவீதம் கூட தேவேந்திர குல வேளாளர் என்ற சான்றிதழ் வாங்கல. இன்னும் போய் பல கிராமத்துல போய் கேட்டா கூட தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்வதற்கு கூட மக்கள் வந்து இன்னும் தயார்படுத்தப்படலை. அதற்கெல்லாம் நாம தயாராக வேண்டும். இனி வரப்போகும் காலகட்டத்தில் ஜாதிவாரி கணக்கீடு எடுப்பாங்க. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி பதினொன்று எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்புல பட்டியல் ஜாதியை சேர்ந்தவர்கள் இருபத்தோரு சதவீதம். இன்னைக்கு எடுத்தா இருபத்தி நான்கு சதவீதம் இருக்கும். அதாவது தேவேந்திர குல வேளாளர்கள், பறையர்கள், அருந்ததியர்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கி இருபத்தி நான்கு சதவீதம் இருக்கும். இதுல தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும் பன்னெண்டு சதவீதம், அதாவது சுமார் ஒரு கோடி மக்கள் இருப்பாங்க. ஆனால் இந்த தேவேந்திர குல வேளாளர் என்றோ பள்ளர் என்றோ பறையர் என்று பள்ளர் என்றோ குடும்பன் என்றோ எல்லாரும் சேர்த்து எத்தனை இருக்குதுன்னு பார்த்தா முப்பது லட்சம் மக்கள் தான் கணக்கீட்டில் இருக்கிற மாதிரி.